அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம இப்ப கவிஞர் சோழபுரம் தாஹா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைக்கும் பரக்காத்துக்கு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்க, நீங்க வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கீங்க.
ஆ நிறைய நூல் ஆ, நிறைய நூல்னு சொல்ல முடியாது, ஒரு மூணு நூல் எழுதியிருக்கேன்.
உங்களுடைய சரி, அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய சின்ன வயசு, உங்களுடைய ஊர், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், அறிமுகம்.
ஆ இன்ஷால்லா. அதாவது நான் பிறந்தது எல்லாம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் சோழபுரம் என்ற கிராமம்.
ம்
எங்கள் அத்தா பேர் அப்துல் ஹமீது, எங்கள் அம்மா பேர் நூர் நிஷா. எங்களுக்கு எனக்கு அண்ணன் ரெண்டு பேர், தம்பி ரெண்டு பேர், அக்கா ரெண்டு பேர், ஏழு பேர்.
ம் ம்
நான் ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி எல்லாம் சோழபுரத்தில் தான் படித்தேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சென்னைக்கு வந்தேன்.
ம்
அதுக்கு பிறகு படிப்பை தொடர முடியாமல் போயிடுச்சு.
அது சரி.
அந்த சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக தொடர முடியாமல் போயிடுச்சு.
ம் ம்
அது அதுலேருந்து ஆலந்தூரில் தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அதுலேருந்து தான் எழுத்துத்துறையிலையும் தொடர்பு.
ம்
முன்னாடி ஆரம்பத்தில் அறமுரசு, உரிமை குரல்லாம் முஸ்லீம் லீக், அண்ணன் முஸ்லீம் லீக்கில் கொஞ்சம் ஈடுபாடாக இருந்தார்.
ம் சரி. அண்ணன் அண்ணனுடைய பேரு?
அதனால ஜக்ருல் பாஷா.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அது அதனால நான் அந்த பத்திரிகைலாம் படிக்கும்போது ஆரமுரசுக்கு கரிதும் கருத்தும் அது எழுதி போட்டதுலேருந்து ஒரு ஆர்வம் வந்தது, நம்மளும் எழுதணும்னு.
ம் அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி.
அதுக்கு பிறகு மணிவிளக்கு, மணிச்சுடர், பிறை, ரகமத்து எல்லா இதழ்களிலும் நான் கவிதை எழுதியிருக்கேன்.
ம் ம்
எனக்கு உறுதுணையாக இருந்தது மௌலானா அப்துல் வஹாப் சாஹிபுடைய ஆலோசனை, அவங்களுடைய வழிகாட்டுதல் படியில் தான் நடந்தது.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஏ எம்ஏ அப்துல் வஹாப் சாப், எம்ஏ பிடிஹெச் அவங்க.
எனக்கு ஆமாம் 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 அவங்களுக்கு தர்ஜுமத்துல் குரான் அந்த ஒரு சிறப்பு பெயரும் உண்டு.
ஆமாம் ஆமாம். தர்ஜுமத்து குரான். ஆமாம் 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 ஆமாம்.
மேலும் பல பட்டங்கள்லாம் வாங்கியிருக்காரு.
ம் ஆ
நல்ல பன்மொழி புலவர். ரொம்ப சாதாரணமாக நாங்கள் அதை பழகிட்டு இருப்போம்.
ம்
எப்போ பார்த்தாலும் எப்போ வேணாலும் சந்திக்கலாம். அவங்க எழுதுற நேரத்தை தவிர மற்ற நேரத்தை நல்லா பழகுவாங்க.
அது சரி. ம் ம் சரி சரி.
எழுத்துத்துறையில் நான் வந்ததுக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
ஏதோ கடையில் இருக்கும்போது அப்பப்போ ஞாபகம் வரதா எழுதுவேன், பத்திரிகைக்கு அனுப்புவேன்.
ம் அது சரி.
அதுக்கு பிறகு இலக்கிய சம்பந்தமான நண்பர்களோடு பழகிறது, அவங்களோட ஆ
ஆ அது எப்படி ஏற்பட்டுச்சு? இப்போ பத்திரிகை படிக்கிறதுங்கிறது உங்க அண்ணன் பத்திரிகை வர வைக்கிறாங்க, அதுல படிச்சீங்க.
ஆ
இலக்கிய தொடர்புகள் எப்படி வந்துச்சு?
ஆ கவியரங்க பொதுவாக கலந்துக்கொள்ளுடைய ஆர்வம் இருந்தது.
சரி சரி
அதாவது கவியரங்க கேட்கறதுக்கு உள்ள ஆர்வம் ஜாஸ்தியாக இருந்தது.
சரி.
அப்போ போகும்போது நண்பர்களோட பழக வேண்டிய வாய்ப்பு இருந்தது.
வாய்ப்பு. ம்
அதுக்கு பிறகு தான் நம்ம தத்துவ கவிஞர் பருது பத்ருதீன், ஜலாலுதீன்,
பத்ருதீன் சாப். ஆமாம் ஆமா.
பொன்னகரம் சுல்தான் உங்களோட எல்லாம் நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சு.
ம். சரி.
அதுக்கு பிறகு அவங்க ஏற்பட்ட சின்ன சின்ன கவியரங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
ம்
அதனால கவி தெரியாம அது அப்பதான் மரபு கவிதையிலிருந்து புது கவிதை உள்ள இது வந்தது.
ம்.
அப்போ புது கவிதை எழுத வேண்டிய சூழ்நிலையும் நிறையா இருந்தது. அதுக்காக புது கவிதையும் நிறைய எழுதினேன்.
ஆ மரபு கவிதையும் ஏற்கனவே எழுதியிருக்கீங்களா?
நான் எழுதின எழுதியிருக்க மரபு கரு கவிதை
ஆ ஆ
அமுத சிறப்பில் கிவா ஜெகநாதன் ஆசிரியர் இருந்தாங்க.
ஆமா, கிவாஜா. ஆ
அவங்களுக்கு பத்திரிகை எழுதுனா அதெல்லாம் போடுவாங்கன்னு நினைக்க கூட போட்டு, ஆனால் என் பேர் சோழபுரம் தகாங்கிறத சோழபுரம் தாகூர்னு எழுதிட்டாங்க.
சரி சரி சரி. ஆ ஆ
பரவாயில்ல. அதுக்கு பிறகு ஏழு ரூபா சன்மானம் வந்தது.
சரி சரி சரி.
அதுதான் கொஞ்சம் எனக்கு ஆரம்பத்தில் கிடைச்ச சன்மானம்.
இல்ல அந்த இப்ப மரபு கவிதை எழுதுறது எப்படி உங்களுக்கு அந்த பழக்கம் வந்துச்சு? அதாவது நீங்க எது தமிழ் அந்த இலக்கிய சம்பந்தமா படிச்சு வந்ததா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதாவது அப்போ வந்து மரபு கவிதை எழுதுதான் தனி கௌரவம்னு சொல்ற அளவில் இருந்தது.
ஆமா ஆமா.
அப்போ நம்ம ஏன் எழுதக்கூடாதுன்னு அப்புறம் பிறகு இலக்கணம் போச்சு என்சிடி தான் எடுத்தேன்.
ஆ சரி.
அதுக்கு பிறகு பிறையிலையும் ஒரு என்சிடி எழுதினேன்.
ம் ம்.
நானும் மீலாது கவ இதை பற்றி என்சிடி எழுதுனா நம்ம மௌலானாவும் நல்லா பாராட்டேன், நல்லா இருக்கு தம்பின்னு.
ஆ சரி சரி.
அது பிறகு ஒரு ரெண்டு மூணு கவிதை தான் என்சிடி எழுதினேன்.
ஆ
மீதியெல்லாம் புது கவிதையுடைய தாக்கத்தில் போயிடுச்சு.
அது சரி, அது சரி. புது கவிதை அதிகமாயிட்டதுனால அதுக்கு இப்ப பெரும்பாலும் மக்கள் வந்து அந்த அதை ரசிக்கக்கூடிய ஆளுங்களும் குறைஞ்சிருச்சு.
ஆமா, அதை தான் நாட்டம் இருந்தாங்க. ஆமா,
மரபு கவிதைகளை எழுதுறவங்களும் குறைஞ்சிருச்சு, அதை விரும்பி கேட்கறவங்களும் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
அது போல இஸ்லாமிய இதழ்கள்ல மரபு கவிதை தான் ஜாஸ்தி வந்துகிட்டு இருந்தது.
ம் ம்.
அதுக்கு பிறகு நான் புது கவிதை எழுதுனா ரஹமத் மத்து பத்திரிகையில் கூட ஒரு புது கவிதை எழுதியிருந்தேன்.
சரி சரி.
அதாவது பிறையை பற்றி எழுதும் போது மதியின் வர்க்க மூலம்னு எழுதினேன்.
ம். ஆஹா.
புதுசா சிந்திக்க தூண்டுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அது போல அது ரஹமத் பத்திரிகையில அப்பவே கலீல் ரஹ்மான் வர்க்கம் மூலம்
ம மதியின் வர்க்க மூலம். ஆ வெரி குட், அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப ரஹமத் ஆசிரியர் அந்த கலீல் ரஹ்மான் ரியாஜி அதை போட்டாங்க.
ம். ஆ.
அதுக்கு பிறகு அவங்க ஆழ்ந்த ஒரு ட்ரிப்பு வந்தாங்க.
ம் ம்.
அவங்க போய் கையெழுத்து கொடுத்தேன். நீ தானா செலவு தானான்னாங்க.
ஆ ஆ.
ஆமான்னு சொன்னா அப்ப கை கொடுத்து மழகாப்பான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி சரி சரி.
இது போல இருக்கும்போது நிறையா நண்பர் ஒரு ட்ரிப்பு காமு சரீஃபை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு.
ம் ம். ஆ கவிஞர் காமு ஷரீஃப் அவர்கள். ஆ ஆ.
அவரு நானும் பத்ருதீன் இவங்களெல்லாம் போயிருந்தோம்.
ம்
அப்ப உன் பேர் என்ன தம்பின்னாரு. நான் சோழபுரம் தான்.
ம் ம்.
நீ சோழபுரம் தாங்களே சின்ன வயசா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
<laughs>
இல்லைங்க, ஆஹ் அவரு வந்து அதிரை தகான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க.
என்ன மரபு கவிதையெல்லாம் எழுதுனதுனால. ஆ
அவங்க தான் மரபு கவிதை ஜாஸ்தி எழுதிட்டு நிறைய அவர் ஒரு அதிரையில டீச்சராக இருந்தாங்க, தமிழாசிரியராக இருந்தாங்க.
சரி சரி. ஆ ஆ.
அவங்க அவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு தெரியும் யார் எவருண்டு இஸ்லாமிய இலக்கியம் போடுறது.
சரி சரி சரி. புக்கு நம்ம ஆமாம்.
அதுல அதிரை தாகாக்கு அடுத்தது என் பேர் வரும்.
ஓ சரி சரி
அப்பதான் அதே தாகாவோட யார் இது தாகான்னு இன்னொரு ஆள் வருதுன்னு சொல்லி ஒரு டிவி இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை சந்திக்கும் போது தான் கை கொடுத்து உற்சாகப்பட்டு அழகணும்.
சரி. ம்.
அதுக்கு பிறகு அவங்க தான் எனக்கு ஒரு காவல் செய்வாங்க. இங்கே மவுண்ட் ரோட் பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது.
ஆ ஆ.
அவ முடியாத காலத்தில், அதை வயசான காலம் இருந்தாலும் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லா பேசுனாங்க.
சரி சரி. ம் ம். அல்ஹம்துலில்லாஹ். ம்.
அப்போ எனக்கு ஒரு க இது புத்தகமும் கொடுத்தாங்க. அதான் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்.
சரி சரி. ஆ ஆ ஆ. அப்புறம் அந்த நீங்க உங்களுடைய படிப்பு பத்தி சொல்லலையே, உங்க எது வரை? ஆ
அதுதான் அந்த ஸ்கூல் லைஃபோட திரும்பி போகவே இல்லை, இங்கேயே தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ. சரி.
அதுக்கு பிறகு கவிதை எழுதுறது, வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறது இல்லை.
இல்ல ஸ்கூல் படிப்புக்கு பிறகு காலேஜ் போல. அப்ப இந்த இது வந்து எப்படி இயற்கை இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான். ஆமா ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அவன் கொடுத்தது தான்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்ப ஈவன் எம்ஏ படிச்சவங்க கூட எத்தனை பேர் கவிதை வ- எழுத வராம எல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
ஆனா அல்லாஹ் வந்து உங்களுக்கு அந்த ஸ்கூல் படிப்போட இந்த இது வருதுன்னா அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் அவங்க கொடுத்தது தான். இது போல என்னுடைய முதல் இது பாலை வசந்தம்.
ம். ஆ ஆ.
அப்போதான் புக்கெல்லாம் போட்டுட்டு நம்ம ஏன் ஒரு கவிதை தொகுப்பு போடக்கூடாதுன்னு எண்ணம் வந்தது.
சரி சரி.
அப்போ நண்பர் சர்தானூன்னு ஒரு கவிஞர் இருந்தார்.
ம்
அவர்கிட்ட என்னுடைய கவிதையெல்லாம் எழுதி போய் காமிச்சேன்.
ம் ம்
என்னங்க இந்த புத்தகத்தை கவிதை புத்தகமா போடணும், இதுக்கு ஏதாவது தகுதி இருக்கான்னு கேட்டேன்.
ம் ம் ம்.
அவர் உரைக்க பார்த்தது, இது தகுதி எல்லாம் எது தகுதி போடுங்கன்னு சொன்னார்.
ஆ, அது சரி சரி சரி.
அவர் கொடுத்த ஆலோசனை தான் நான் போட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அவரும் அந்த பாலேசனத்துக்கு முன்னுரை கொடுத்தாரு.
சரி சரி.
அவரும் இங்க சென்னையில் இருக்கவனே ஏழு எட்டு போஸ்ட் ஆஃபீஸ் மாறிட்டார்.
ம் ம் ம்.
அவர் எங்கெங்க போறாரோ அங்கங்கெல்லாம் சந்திப்பேன். நான் அப்போ வந்து வெள்ளிக்கிழமை போஸ்ட் போஸ்ட் மாஸ்டர் தான் இருந்தார்.
ஏ, என்னவா இருந்தார் அவரு? போஸ்ட் மாஸ்டரா? ஆ ஆ ஆ.
அப்போ அவர் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருப்போம்.
சரி சரி.
இந்த அண்ணல் புண்ணிய பாதை எழுதுறதுக்கு அவர் முக்கிய காரணம்.
ஆ ஆ ஆ.
அவர் தான் நல்லா கொடுத்தாரு. ஏன்னா பாலேஸ்வரன் போட்டாங்க, அது ஒரு கவிதை தொகுப்பு.
ம் ம். சரி.
அதுக்கு பிறகு என்ன எழுதுனா அவர்கிட்ட கேட்டேன்.
ம்
அப்பதான் கவிராஜன் கதைன்னு வைரமுத்து சாவியில எழுதிட்டு இருந்தார்.
ம் ம் ம்.
இது போல உனக்கு எழுதுனுங்க, எனக்கு அந்த ஆற்றலும் இருக்கான்னு. அது ஏன் நீ கேட்குறீங்க, நான் தான் கொடுப்பான் எழுதுங்கன்னு ஒரு துணிவை கொடுத்தார்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஆ.
அதுக்கு பிறகுதான் நான் வந்து அன்னை போல ரொம்ப கண் விழிச்சு முதல்ல அதோடைய சரித்திரத்தை எல்லா வரலாற்றாசிரியரும் எழுதியிருக்காங்க.
அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. ம் ம். படிச்சு. ம். ஆமா.
அதை ஃபர்ஸ்ட் தொகுத்து அதை கவிதையாக்கி போய் அவர்கிட்ட காமிப்பேன்.
ம் ம்.
அவர் இன்னும் நல்லா செம்மைப்படுத்துங்கம்பார்.
சரி சரி.
இப்படி அதை செம்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி ஒரு நூறு ரூபா ஆக்கி அதுக்கு பிறகு தான் இது இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னு நினைச்சேன்.
ம் ம். சொல்லுங்க.
வஹாப் சாப்பிட்ட போய் மூணு வருஷம் வஹாப் சாப்பிட்ட போய் காட்டினேன். அப்போ வந்து சீதக்காதி அறக்கட்டளை மூலம் ஒரு போட்டி வச்சிருந்தாங்க, நாய வாழ்க்கை வரலாறு எழுதுன்னு.
ம் ம். சரி. ம் ம்
அப்போ நான் மௌலவி கேட்டேன்.
ம்
வஹாப் சார் சொன்னாங்க, இது கவிதை நூல்,
ம் ம்
நீ போய். அப்போ ஜஸ்டிஸ் எம் எம் இஸ்மாயில் தான் அந்த சீதக்காதி அறக்கட்டளைக்கு தலைவர்.
தலைவர். ஆ ஆ
அவரை மயிலாப்பூர்ல போய் சந்தித்தேன் சந்திச்சேன் அது வந்து மார்ச் முப்பதோட முடிஞ்சு போச்சு, முப்பத்தொன்னோட.
சரி. ம்
நான் ஏப்ரல் ஒண்ணுல போய் கண்டேன்.
ஆ சரி சரி சரி.
அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இஸ்மாயில் ரொம்ப கண்டிஷனான ஆளுங்கன்னு.
ஆ ம் ம்
சரி போய் பார்ப்போம், நமக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் மனக்கட்டை இல்லைன்னு அவங்க போய் பார்க்கும்போது தான்
அது சரி. ம் ம்
சொன்னாங்க, தம்பி நேற்றே வந்திருக்க கூடாதா, டைம் முடிஞ்சு போச்சு தம்பின்னு.
அதான். ஆ சரி சரி சரி.
ஆஹா, அதுக்கு மேலே அவங்கள்ட்ட ஒன்றும் பேசலை. அவங்க வந்துட்டு அவன் வந்து சொன்னேன், அவர் கட்டன் ரைட்டாக இருப்பாருப்பா, அது உண்மை சொன்னாங்க.
ஆ கரெக்ட். அது சரி.
சரி நமக்கு கிடைக்க போய் கிடைக்கிட்டாங்க, அதுக்கு போய் அதை புத்தகமாக உருவாக்கணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். உட்கார். அல்ஹம்துலில்லாஹ். ஆ.
அவங்க இருக்கும்போது அதை வெளியிடலாம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் முடியல.
ம் ம் சரி.
அவங்க இருக்கும்போது வெளியிட்டது தான் அந்த பாடகி சொந்தம் புத்தகம்.
ஆ ஆ ஆ
அப்போ எனக்கு வயசு முப்பது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் பழைய வசந்தம். ம் கவிதை தொகுப்பு தான்.
ஆ ஆ பொது கவிதை தொகுப்பு தான்
ஆ. அப்புறம் இது ஒரு புக்கு. அந்த அடுத்தது அந்த அண்ணல் நபிகளின் புண்ணிய பாதை.
அது. ஒன்றா இது கவிதை தொகுப்பு.
ம்
அண்ணன் நம்பின் பிள்ளை பாதை ஒரு குறுங்காவியம்.
ம் ம்
அதாவது என்னால் முடியுமான்னு சந்தேகப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதை முடிச்சு காமிச்சேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அது என்னுடைய ஆற்றல்னு சொல்ல முடியாது, ஆண்டவன் தந்தது அவ்வளவுதான்.
ஒன்றும் சொல்ல கண்டிப்பாக.
அதை விட இன்னும் நல்லா எழுதணும்னு ஒரு எண்ணம் வந்தது.
ம் ம்
அப்ப அதுக்கு நாய வாழ்க்கையோடு உயர்ந்தது என்ன இருக்கு அப்படின்னு திங்க் பண்ணும்போது தான் குரானை பற்றி நான் வந்து, குரானு பல பேர் பல விதத்துல ஆய்ந்து எழுதியிருக்காங்க.
அது சரி. ஆ சரி. ம் ஆமாம்.
நாம அப்போதான் ஒரு மௌலிகிட்ட கேட்டேன், இது போல குரான் உள்ள ஓமைகள் யாராவது தொகுத்து இருக்காங்களான்னு.
ம் ம் ம்
இல்லை தம்பி, ஒரு உருதுல தான் அது தொகுத்து இருக்காங்க, தமிழ்ல யாரும் தொகுத்ததா எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் சரி சரி.
அப்புறம் நான் அது இப்னு கசீர் அது ரொம்ப சிரமப்பட்டேன்.
ம் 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 ம்
ஆண்டவன் கொடுத்த அந்த அருள் வாக்கியத்துக்கு எது ஓமையா கொண்டு வர்றது எனக்கு புரியவே இல்லை.
ஆ சரி சரி.
அப்புறம் இப்னு கசீரை படிச்ச பிறகு தான் ஒரு அப்பதான் எட்டு வால்யூம் வந்தது.
ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
அதை படிச்சுதான் அதுக்கு உள்ள உரையை எழுத முடிஞ்சது.
ம் ம்
அது கூட இன்னும் சொல்ல சொன்னா இன்னும் நல்லா எழுதுக்கலாம். நம்ம லைட்டா இலக்கிய அறிவு வந்து அதை வச்சுதான் எழுதுனா அதுவும் நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருந்தது.
சரி சரி. அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ம் அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறமெல்லாம் ஒரு மௌலவி சொன்னாரு, நாங்க தொடாத சப்ஜெக்டை நீங்க கை வச்சுட்டாங்கன்னு.
ம் ம் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, ஆண்டவன் நினைச்சது நடக்கும், நம்ம கையில ஒண்ணும் இல்லை, இப்படிலாம் எழுதணும்னு ஒரு எண்ணமே அவன் ஆண்டவன் கொடுத்துட்டான்.
அல்லாஹ்வுடைய நாட்டம் அவ்வளோதான், நம்ம கையில் இல்லை. அது சரி, கொடுத்தது தான்.
அதுக்கு பிறகு எழுதுன ஒரு வெற்றிகரமாக போச்சுன்னு சொல்ல முடியாது.
ம் அல்ஹம்துலில்லாஹ்.
அது ஓரளவு விரும்புகிறவங்க வாங்கிட்டு போனாங்க.
சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
இது எண்பத்தி ஏழுல புத்தகமாக வெளியே பாளைய சங்கம் வெளியிட்ட போது மௌலவி அப்துல் வஹாப் சாஹிபுடைய தலைமையில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
ம். ஆ ஆ ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
அது ஒரு விஷயம் என்னன்னா, எண்பத்தி ஏழுல தான் எம்ஜிஆர் இறந்த நாள்.
ம் ம். ஆ ஆ ஆ.
அப்பதான் வெளியிட்ட விழா திருவல்லிக்கேணி ஹைஸ்கூல்ல.
சரி சரி.
அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம் ம்.
வெளியீட்டு விழாவுக்கு இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, என்ன செய்யலான்னு எனக்கு புரியல.
சரி. ஆ.
அப்போ பஸ்ஸும் கிடையாது மயிலாப்பூருக்கு, எல்லாமே ஆஃபு.
ம் ம் ம். ஆ
நான் சைக்கிள் எடுத்துட்டு மயிலாப்பூருக்கு போய் சேமுவை பார்த்துட்டு, சேமுவை பார்த்து அப்புறம் கவிஞர் இக்பால் இருந்தாங்க, அவங்க இங்கே பார்த்து என்ன செய்யலாம், அப்போதான் இதை வந்து அடுத்த மாதம் வச்சுக்கலாம், ஒத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம். சரி சரி. ஆ. சரி சரி சரி.
அதே போல தான் ஒத்தி வச்சோம்.
ம்.
ஒரு அளவு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் மற்ற அந்த மற்ற புக்குங்களுடைய வெளியீட்டு விழா நிகழ்ச்சி.
மற்றவங்க அதாவது அதுக்கு அடுத்தது பாரதிதாசன் அடுத்தது அண்ணலபியின் புண்ணிய பாதை.
ஆ ஆ.
அது வந்து வைரமுத்துடைய கவிராஜன் கதையுடைய தாக்கம் என்ன ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு, இது போல நம்ம ஒரு வரலாற்று இதை கவிதையாக கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் வந்தது.
ம் ம் ம். சரி.
அதுக்கு பிறகுதான் நண்பர்கள் கேட்ட இதெல்லாம் செய்ய முடியுமா நம்மன்னு.
ம் ம்.
முடியுமான்னு நினைக்காத, முடியும்னு கீழே இறங்குப்பா, ஆனால் ஆக்கலாம் கொடுத்தாங்க.
அவ்வளோதான்.
அதுக்கு பிறகு இறங்கினேன்.
அல்ஹம்துலில்லாஹ். ம்
ஓய்வு நேரம் கம்மி.
ம் ம் ம். ஆமா, நீங்க கடை வேற வச்சுக்கிட்டு.
அப்ப காலை அதுதான் இவரு கூட சொன்னாரு, கடையை வச்சுக்கிட்டு எப்படிங்க இதெல்லாம் எழுத முடியுதுன்னு.
ம் ம். ஆ, ஆ, ஆ.
அது ஒரு நேரத்தை உடைக்கணும். அப்போ வந்து ஃபஜர் தோந்துட்டு அஞ்சு ஆறுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ், ஆறுலேருந்து எட்டு மணிக்கு தான் கடைக்கு வருவான்.
ம். ம் ம்.
அந்த ஒரு மணி ஒன்றரை மணி நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி கொண்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அந்த அண்ணலின் புண்ணியபாதை கொண்டு வர்றதுக்கு.
எழுதுறேன். சரி. ம் ம் ம்.
அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தவங்களையும் போய் முன்னுரை வாங்குறதுக்கும்
ம்
அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் மத்திய நூலக கட்டிடம் ஆஹ் அங்கேதான் அண்ணலின் புண்ணியபாதை வெளியிட்டோம்.
ம். ஆமா, அந்த தேவநாய பாவாணர் மாவட்ட மத்திய. சரி சரி சரி.
க அமைச்சர் முன்னிலையில் பரிதியோடது.
ஆ, பரிதி இளம்படுத்தியது. ஆ.
அப்புறம் மேத்தா சேமமு ரப்பானி அவரு எல்லாம் வந்துருக்காங்க.
ம். வைத்தியசாலா. ஆ, சையத் சத்தார். ஆ ஆ.
சையத் சத்தார் இவங்க இவங்களுக்கு அவங்களுக்கு எனக்கு அறிமுகம் தத்துவ கஞ்சா பத்ருதீன் இவங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க.
பத்ருதீன் சார். ஆ. ம் ம்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லபடியா அன்றைக்கு நல்லா கூட்டமாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ். அது பெரிய விஷயம். அதாவது இப்ப இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கடையும் நடத்திக்கிட்டு அதே நேரத்துல இந்த இதையும் எழுதி வெளியிடுறதுங்கிறது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரிய கிஃப்ட். நேரத்தையும் ஒதுக்கி இருக்கீங்க, அதுக்காக டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய.
ஆமா ஆமா, அது கொஞ்சம் ஒரே எண்ணத்துல இருந்தனால அது செய்ய முடிஞ்சது.
அல்ஹம்துலில்லாஹ். ம் ம்.
சில பேர்கள் பண்ணாங்க, நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும் எழுத முடியலையே ஏன்னு.
ஆமா ஆமா.
அதாவது அவங்களுக்குள்ள அந்த எண்ணமும் ஆர்வமும் இருந்தா எல்லாம் நடக்கும்.
Correct correct.
நம்ம கையில என்ன இருக்கு, எதுவுமே நம்ம முயற்சிப்போம், ஆண்டு முடிச்சுப்போம்.
அது சரி.
அந்த குறிக்கோள் தான் எப்போதும் நமக்கு உண்டு.
அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரே தெரியும் நம்ம ரொம்ப ஆசனம் பண்றது கிடையாது.
ம் ம்.
இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழணும், அந்த கொள்கை தான் ஓடிக்கிட்டு இருக்கு இதுவரையிலும்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால எதுவும் பிரச்சனை இல்லை.
ம்
இதுக்கு பிறகு இப்ப அல்குரான் ஆலயங்கள்லாம் அது போல தான் கொஞ்சம் சிரமத்தோடு தான் அதை ஆரம்பித்தோம்.
அந்த அல் குர்ஆன் அழகிய உவமைகள் அது எப்ப வெளியிட்டது, அதை பத்தி?
அது இப்போதான் ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கவிக்கு அரங்களை வெளியிட்டோம்.
சரி சரி சரி.
கவி கவிக்கு அரங்களை எஸ்டி கொரியர் அவர் முன்னிலை வகிச்சாரு.
ம் ம். சரி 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 சரி.
ஃபேஸ்புக்கில் வந்தது நிறையா அந்த இதெல்லாம் வந்தது.
ஆ ஆ
அப்போ அமுது மரக்காயர் இவங்கெல்லாம் வந்துருந்தாங்க.
ஆ. சரி.
அது கொஞ்சம் அதாவது அன்னைக்கு நல்ல மழை, அதனால கூட்டம் கம்மியாக இருந்தது.
ம் ம். கம்மியாக இருந்தது. ஆ.
இருந்தாலும் அவங்க நிச்சய தேதியில வெளியிட்டோம்.
சரி. ம் ம். அல்ஹம்துலில்லாஹ்.
போக்குவரத்துக்குள்ள ஏரியா.
ம் ம். ஆமா, மத்திய நூலகம் அங்க வந்து சாதாரணமாவே அங்க வந்து நிகழ்ச்சின்னா தொடர்ந்து வந்து க ரெகுலரா வந்து கலந்துக்கூடிய மக்கள் நிறைய பேர் வருவாங்க.
ஆ அதுக்கு ஆ இன்னொன்று சொல்ல எனக்கு விருப்பம்.
ம். ஆ.
இதே எல்எல்ஏ பில்டிங்கில் முதல் மாடியில் மாதத்துக்கு கடைசி
ம். ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமையா வெள்ளிக்கிழமையா சரியாக தாமதம் இல்லை.
ம்.
அப்போ வந்து ஒரு கவியரங்கம் நடத்துவாங்க.
சரி சரி.
அப்போ அந்த கவியரங்கம் என்னை பட்டம் தீட்டுச்சு.
ம் ம்.
நிறைய கவியரங்கத்தை கலந்துக்கிட்டேன்.
அது சரி.
ஏன்னா போக்குவரத்து ஈஸியாக இருக்குது, போயிட்டு நைட்டுக்குள்ளே வந்துடலாம்.
ஆமா ஆமா.
அந்த கவியரங்கம்
அந்த மாதிரி நேரத்துல உங்க கடை யார் பார்த்துக்குவாங்க? அப்ப யார் ஆள் வச்சிருந்தீங்களா?
அப்போ அண்ணன் இருந்தாங்க.
அண்ணன் இருந்தாங்க. சரி சரி
அண்ணன் இருக்கும்போது அது நமக்கு ஒன்றும் கவலையே தெரியல. அந்த இலக்கிய கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம் ஓ ஆமாம், அது ஒன்றும் தடை சொல்ல பொதுவான்னு சொல்லுவாங்க, நான் போயிட்டு இருப்பேன்.
சரி சரி. ஆ ஆ. அண்ணா அண்ணன் ஆர்வம் கொடுத்தாங்க. சரி சரி. ம். ஆ.
இப்போ
அண்ணன் அண்ணன் இப்போ
அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு இறந்து. எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு என்னுடைய
சரி சரி. அவங்க இருந்தவரையும் உங்களுக்கு டைமிங்கு இந்த மாதிரி வெளியில போறது இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது.
ஆ அதுக்கும் தெரியல.
ஆ.
அதுக்கு பிறகு தான் வானொலி நிலையத்தில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு வருஷமும் கவிக்குரல் கொடுத்தேன்.
நல்லா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து வைரமுத்து, அறிவுமதி இவங்கெல்லாம் முன்னணி கவிஞர்களாக இருந்து அப்போ இளைய பாரத நிகழ்ச்சியில் ரொம்ப ஸ்பீடாக முன்னேறிட்டு வந்தாங்க.
ஆ
இப்படி இல்லாமல் எழுத முடியும்னு ஒரு எண்ணம் வந்தது.
ஆ. அது சரி.
அதுக்கு பிறகுதான் நானே எழுதி போட்டேன்.
ம் ம்.
அப்போ வந்து கலந்து சொல்லி ஆர்டர் வந்தது போயிடும். அப்போ ஒரு ட்ரிப் போகும்போது தான் வானொலி நிலைய இயக்குனராக அகிலன் இருந்தார், பிரபல எழுத்தாளர்.
சரி. ஆ ஆ அகிலன். ஆமா, எழுத்தாளர் அகிலன்.
ஆஹ் அவருக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, சும்மா பாசம் பார்ப்போம், அவ்வளவுதான்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
அந்த கால ஓட்டம் அந்த நேரத்தில் அவங்க இருந்தாங்க.
எண்பத்தி மூணா?
எண்பத்தி மூணு எண்பத்தி நாலாம் ஞாபகம் இல்லை.
ஆ ஆ
அதான் வந்து அது மெட்ராஸ் பீண்டு அப்போ ஒரு அலைவரிசை இருந்தது.
ஆ ஆ ஆ.
அதுல காலையில ஏழை ஆயிரத்து ஏழரை இளைய பாரதம்னு போட்டாங்க.
ஆமா, இளைய பாரதம் வர.
அதுல வந்து கவிக்குரல் கொடுத்தேன்.
சரி சரி. எவ்வளவு எவ்வளவு நிகழ்ச்சிகள் அதுல பண்ணியிருக்கீங்க?
அதுல வருஷத்துக்கு ஒரு தான் வா வானொலி நிலையத்துக்கு போய் எப்படி ஒளிபரப்பு பண்றாங்க, எப்படி ரெக்கார்ட் பண்றாங்கன்னெல்லாம் பெரிய பார்க்க முடிந்தது.
ஆமா ஆமா, அது ஒரு பெரிய அங்கீகாரமாச்சே. ம். சரி சரி சரி.
இன்னொன்று சொல்ல போனா வின் டிவி ஆரம்பம்.
ம். ஆ ஆ வெண்டி வை. ம்.
அப்ப வந்து கவிக்கோ தலைமையில கவிக்கோவின் கவிராத்திரின்னு ஒரு தலைப்புல கவியரங்கு நடந்தது.
ஆ. சரி
அது எனக்கு சிவப்பு விளக்குன்னு கொடுத்தாங்க.
சரி.
அதில் கவிதை பண்ணேன்.
ஆ ஆ.
அதுக்கு ஒரு நானூறு, அந்த காலத்துல நானூறு ரூபா கொடுத்தாங்க.
சரி சரி சரி.
அது ரொம்ப பிரமாதம். அதுக்கு பிறகு ஆமா, வந்து ஒரே ஒரு ட்ரிப் தான்.
வென் டிவியில் அந்த நிகழ்ச்சி வந்துச்சு. சரி சரி சரி.
உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டுக்கு கீழக்கரை,
ம்.
காயல்பட்டினம் இந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கேன் முன்னாடி.
ஆ ஆ, சரி சரி.
இது அதாவது நம்ம மற்ற ஊர்களுக்கு போக வேண்டியது இலக்கியம் சார்பாக தான் போட்டிருக்கேன். என்னுடைய சார்பாக எந்த நிகழ்ச்சியும் போட்டல.
ஆ சரி சரி.
அப்போ வந்து மாநாட்டு மலருது.
ம் ம் காயல்பட்டத்தில் நடந்ததா?
ஆ சென்னையில் இருந்த மாநாட்டில் மட்டும் என்னுடைய கவிதை ஒன்று எழுதி போட்டாங்க.
ஆ சரி. ஆ.